ஊத்துக்குளி சென்னிமலை பராமரிப்பு பணிக்காக ரயில்வே சுரங்கப்பாதை மூடல், பொதுமக்கள் அவதி. தென்னக ரயில்வே மெத்தனம். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி சென்னிமலை சாலையில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதை பராமரிப்பு பணிக்காக கடந்த சில தினங்களுக்கு முன் எவ்வித அறிவிப்புமின்றி மூடப்பட்டது. மூடப்பட்டதற்கான பராமரிப்பு பணி காரணமாக இருந்தாலும் பணியானது ஆமை வேகத்தில் மெதுவாக நடப்பதால் பொதுமக்கள் சுரங்கப்பாதையை பயன்படுத்துவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஊத்துக்குளியிலிருந்து சென்னிமலை செல்லவும் சென்னிமலையிலிருந்து ஊத்துக்குளி வருவதற்கும் சுமார் ஐந்து கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டியுள்ளது. எவ்வித முன்னறிவிப்பு இன்றியும் மற்றும் மாற்றுப்பாதையில் செல்வதற்கான தகவல் அறிவிப்பு இல்லாததால் சென்னிமலை செல்பவர்களுக்கு ஊத்துக்குளி வருபவர்களுக்கும் ஊத்துக்குளி ரயில்வே சுரங்கப்பாதை பாலத்தின் அருகே வந்து ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் காட்சி பரிதாபமாக உள்ளது. பணி நடப்பதை முன்னதே தகவலாக வைத்திருந்தாலும் மாற்றுப்பாதையில் வாகன ஓட்டிகள் எளிதாக சென்றிருப்பார்கள். அந்த மாதிரி எந்தவித தகவல் இல்லாததால் பாலம் அருகே வந்து வந்து மிகுந்த ஏமாற்றத்துடன் திரும்பி செல்வது வருத்தத்தை அளிக்கிறது. மேலும் சிறிய பராமரிப்பு பணிக்கு வாரக்கணக்கில் அடைத்து வைத்திருப்பது தமிழக மக்களே தென்னக ரயில்வே பழிவாங்குவதாக உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் வருத்தத்துடன் தெரிவிக்கிறார்கள். தென்னக ரயில்வே பராமரிப்பு பணியை விரைவாக முடித்து ஊத்துக்குளி ரயில்வே சுரங்கப்பாதையை பயன்படுத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பொதுமக்களின் கோரிக்கையாகும்.